Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பார்த்தீங்கன்னா SSC GD. So SSC GD பொழுது பெரும்பாலானவர்களுக்கு வந்து ஒரு சின்ன டவுட்டும் ஒரு தயக்கமும் இருக்குது. என்னென்னா question paper is only in English and Hindi ரெண்டு லாங்குவேஜில் தான் வரும். ஸோ RPF exam பற்றி நிறைய பேர் டவுட் கேட்டுட்டு இருந்தீங்க. RPF exam வந்து போத் வந்து இதுவரையும் ரயில்வே எக்ஸாம்ஸ் இப்போ நடந்துட்டு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ரீஜனல் லாங்குவேஜஸும் கொடுக்குறாங்க. ஸோ அந்த வகையில் நமக்கு தமிழும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக தமிழும் கேள்வித்தாள்கள் வரும். அதனால் அதற்கு ப்ரிப்பரேஷன் ஆரம்பிங்க. SSC GD apply பண்ணிட்டோம். இப்போ நம்ம எப்படி அதை பற்றி அந்த எக்ஸாமை அப்ரோச் பண்ண போகிறோம், இதுதான் எல்லாருடைய டவுட்டாகவும் இருக்குது. ஸோ SSC GDயை பொறுத்தவரை லாஸ்ட் இயர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 25 25 25 25 கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. அதாவது மொத்தமும் 4 செக்ஷன் தான்: English, reasoning, aptitude and then வந்து ஜென்ரல் அவேர்னஸ். ஸோ ஒன்று ஒன்று 25 மார்க்னு சொல்லிட்டு டோட்டலாக 100 மார்க்ஸ் வச்சிருந்தாங்க. இந்த முறை என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாத்துலேயுமே 25 கொஸ்டினை நெக்லெக்ட் பண்ணிட்டு 20 கொஸ்டின்ஸ் ஆக்கிட்டாங்க. ஸோ டோட்டலாக ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க்னும் போது 160 மார்க்ஸ். அப்போ நம்ம 160 மார்க்ஸ்க்கு எவ்வளோ எடுத்தா சேஃப் ஜோன்? ஓகேவா, 160க்கு நம்ம எவ்வளோ எடுத்தா சேஃப் ஜோன்னா, நம்மளை பொறுத்த வரையும் it's total மார்க்ல 30% எடுத்தா கூட நம்மள என்ன பண்றாங்க, சேஃப் ஜோனுக்கு போடுறாங்க. அதாவது 30%னா 48 மார்க் எடுத்தா கூட, ஜென்ரலே சொல்றேன், 48 மார்க் எடுத்தா கூட நெக்ஸ்ட் லெவலான பிசிக்கலுக்கு அவர்கள் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிசிக்கலான அந்த 5 கிலோமீட்டர் ரன்னிங்க்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நம்மளுடைய டார்கெட் 48னா கண்டிப்பா 48 இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அது பார்டர்ல இருப்போம். மேபி நம்ம பிசிக்கல் போய் மெடிக்கல் போய் நம்ம மெரிட்ல வர முடியாம போறதுக்கான சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அப்ப நம்மளுடைய டார்கெட் என்ன இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அபவ் 80+. ஓகேவா, 80+, 80+ ஆர் 100+, இந்த ரெண்டு டார்கெட்லேயே போங்க. நான் ரொம்பலாம் எடுக்க சொல்லலை. 160 மார்க்குக்கு ஒன்று 80க்கு மேல, அதாவது 50% மார்க்குக்கு மேல எடு, இல்லையா 100+ அந்த மார்க்குக்கு மேல எடுன்னு தான் சொல்றேன். அதை எப்படி எடுக்கிறது, ஸோ SSC GDயை பொறுத்தவரையும் உனக்கு 4 டாபிக் இருக்கு. என்னென்ன? ரீசனிங் இருக்கு. ரீசனிங் எத்தனை கொஸ்டின்? 20. அதே மாதிரி வேற என்ன டாபிக் இருக்குன்னா English, aptitude and then GK. So எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 20 20 20 கொஸ்டின் தான் இருக்கு உனக்கு. அப்ப இந்த 20 20 20 கொஸ்டின்ல மினிமம் நீ எதுலலாம் அடிக்கணும் மார்க் அப்படின்றத ஃபர்ஸ்ட் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா ரீசனிங். ரீசனிங்ல நம்மளை பொறுத்தவரைக்கும் ஒரு கொஸ்டின் கூட நம்ம டிராப் அவுட் பண்ணக்கூடாது. அவுட் ஆஃப் 20 we கண்டிப்பா அஷ்யூர்டு நம்ம 20 எடுத்தே ஆகணும். அந்த 20க்கு 20 கொஸ்டின் கரெக்ட் பண்ணா 40 மார்க் நம்ம இதுலயே எடுத்துருவோம். 40 மார்க் இதுலயே எடுத்துருவோம். அப்ப பாரு, நான் சொன்னதே 80+ எடுக்கணும் தான், ஆனா நம்ம ரீசனிங்லேயே 40 மார்க் எடுத்துருவோம். அப்ப 20க்கு 20 கொஸ்டின் கண்டிப்பா நீ ரைட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அடுத்தது இங்கிலீஷ். எனக்கு இங்கிலீஷ் வந்து மெஜாரிட்டி பசங்க நான் ஸ்ட்ரகிள் ஆகிறேன் சார், இங்கிலீஷ் எனக்கு கஷ்டம் சார், இங்கிலீஷ் எனக்கு கஷ்டம்னா தயவு செஞ்சு சொல்றேன், இங்கிலீஷ் வந்து it's language. அது உன் வாழ்க்கையை மாற்ற போற ஒரு இது இல்லை, அது ஒரு மொழி, அவ்வளவுதான். அதை ஏன் அவ்வளவு கஷ்டமா பாக்குறீங்கன்றது தான் எனக்கு தெரியல. தமிழ் நமக்கு ஒரு லாங்குவேஜ் தான். தமிழையும் ஆரம்பத்துல தட்டு தடுமாறி தான் கத்துக்கிட்டோம். வீட்டுல பேசிட்டே இருக்கிறதுனால தான் தமிழ் நமக்கு வந்துச்சு. இங்கிலீஷையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால இங்கிலீஷ் வந்துருமா? இங்கிலீஷ் படம்லாம் பார்க்குறோம், இங்கிலீஷ்னா புரியும், சப்டைட்டில்ஸ்ல போடும்போது சில விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கணும். இது ஈஸி இல்லை, இது ஈஸின்னு தான் நினைச்சு படிங்க. எனக்கு ஒன்றும் என்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, இப்போ நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் தான் இங்கே வச்சிருக்கேன். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நீ பார்க்க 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 ரிப்பீட்டடா அதே கொஸ்டின்ஸ் தான் உனக்கு, அந்த கிராமட்டிக்கல் அதே கிராமர் தான் உனக்கு ரிப்பீட் ஆகும். நான் 20க்கு 20 எடுன்னு ஒன்னு சொல்லல, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பண்ணிக்கோ. 20க்கு 20 எடுன்னு சொல்றோம் முட்டாள். நான் உன்னை 20க்கு 20 எடுன்னே சொல்லல. ரீசனிங்ல சொன்னீங்களே சார் அப்படின்னா, மா ரீசனிங் வந்து எது இங்கிலீஷ் எதுன்னு விளக்கம் பிரிக்கணும். ரீசனிங் ஈஸி, இங்கிலீஷ் கஷ்டம் உன்னை பொறுத்த வரையும். அப்ப இதை ஈஸியா பார்த்துட்டு அதுல 20க்கு 20 எடுக்கலன்னா நீ தோல்வியை சந்திக்க போற. ஆனா இதுல 20க்கு 20 எடுன்னு உன்னை நான் தோல்வியை சந்திக்க விட போறது இல்லை. புரியுதா சொல்றது? இதுல 20க்கு 20 எடுத்தாதான் உனக்கு வெற்றிக்கான ஒரு வழி அமைக்க போறேன். ஆனா இங்கிலீஷ்ல 20க்கு 20 எடுக்கிறன்றதெல்லாம் முடியாத காரியம். நான் உன்னை 20க்கு 20 எடுன்னு சொல்லல, நான் என்ன சொல்றேன்றதை புரிஞ்சுக்கோ. எனக்கு 20க்கு 10 கொஸ்டின் கரெக்டா போடுன்றேன். புரியுதா? எனக்கு 10 கொஸ்டின், 10 கொஸ்டின் கரெக்டா போடு. அந்த 10 கொஸ்டினும் ரிப்பீட்டடா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் பார்த்துருந்தா அதே கிராமர் அடிச்சு தள்ளும். அப்ப 20க்கு 10 கொஸ்டின் கரெக்டா போட்டா கூட உன் கையில 20 மார்க் இருக்கு. அப்ப ஆல்ரெடி ரீசனிங்ல ஒரு 40 மார்க், இங்கிலீஷ்ல ஒரு 20 மார்க், 60 ஆயிடுச்சா? இவ aptitude. Aptitude is very easiest. எனக்கு ரொம்பலாம் வேணாம். இதுல நான் 12 கேள்வி கேட்கிறேன். எனக்கு 12 கேள்வி சரியா போடு ஆப்டிடியூட்ல. 8 கேள்வி சாய்ஸ் விட்டுரு. எனக்கு 20ல 12 கேள்வி போடு. இல்ல 10 சார் ரொம்ப மேக்ஸ் கஷ்டம், சரி 10, இது ஒரு 20 மார்க். 40 20 60 80 முடிச்சிட்டோம் நம்ம டார்கெட்டை. இப்ப ஜிகேல எடுக்கிறது நமக்கு லாபம். ஜிகேல 20 கேள்விக்கு எனக்கு சரியா ஒரு 10 கேள்வி போடு, இதுல ஒரு 20 மார்க், ஆக மொத்தம் 100 மார்க் எடுத்துடலாம். ஜிகே எப்படி சார் படிக்கிறதுனா ப்ரீவியஸ் இயர் தான் மேம். ப்ரீவியஸ் இயருக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடு. ஏன் அப்படின்னா ரிப்பீட்டடா கொஸ்டின் ரிப்பீட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா நம்மளை பொறுத்தவரை எக்ஸாம் வந்து ஒரே நாள்ல நடக்க போறது இல்ல, பல நாள் பல ஷிஃப்ட். ஜனவரி 10 சொல்லியிருக்கான், பிப்ரவரி 14 திருவிழா மாதிரி ஒரு மாசம். ஏன் பல ஷிஃப்ட் நடக்க போற இந்த எக்ஸாம், பல பேர் அப்ளை பண்ணிருக்க இந்த எக்ஸாம், 45,000க்கும் மேற்பட்ட வேகன்சி உள்ள இந்த எக்ஸாம் பல ஷிஃப்ட்ல தான் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல சான்ஸும் கிடைக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருந்தால் ரிப்பீட்டடா கொஸ்டின் இருக்க ஆரம்பிப்பாங்க. அதே கொஸ்டின்ஸ்லாம் ஒரு ஒரு ஸ்லாட்டுக்கு வரும். அப்ப நீ அதை நல்லா படிக்கிறதுனால ஒரு 10 கொஸ்டின் அது மினிமம், இல்ல அந்த நாலேஜ் வச்சு ஒரு 10 கொஸ்டின் அது மினிமம் அடிச்சிடலாம். அப்போ உனக்கு அதுல ஒரு 20 மார்க், மொத்தம் 100 மார்க் வந்துடும். 100 மார்க் எடுத்தா you are in safe side. Physical நல்லா பண்ணி முடிச்சுட்டு ஆஃப்டர் மெடிக்கல் மெரிட் லிஸ்ட்ல உன் பேர் வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஸோ நெகட்டிவ் மார்க் இருக்குமா? இந்த கை வைக்கிற கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும் தான் நம்மளால முடியும். ஆப்டி 10 கொஸ்டின், ஆப்டிடியூட் 10 கொஸ்டின் ஈஸியா அடிக்கலாம். Choose your topics. இந்த டாபிக் படி அந்த டாபிக்ல இருந்து கேள்வி வரும்ன்றத பாரு. பர்சன்டேஜ் ஒழுங்கா படி. பர்சன்டேஜ் ஒழுங்கா படிச்சா ப்ராஃபிட் லாஸ் கவர் ஆயிடும், simple interest compound interest cover ஆயிடும். 3 டாபிக் தரவாயிடுவியா? ரேஷியோ ப்ரொபோர்ஷன் படி ஏஜஸ் கவர் ஆயிடும். ஆவரேஜ் ஒரு ப்ராப்ளம் பார்த்துக்கோ, சிம்பிளிஃபிகேஷன் ஒரு சம் பார்த்துக்கோ.
இதுவே போதும் எனக்கு. ஸ்கூல் மேக்ஸ்லாம் வேணாம்ப்பா, எனக்கு மென்சுரேஷன் வராது, ஃபார்முலா தெரியாது, ட்ரிக்னாமெட்ரி வேணாம், இதெல்லாம் விட்டுரு. பாக்கி இருக்கிறது இதை பார்க்கலாம்ல, ஈஸி தானே. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இப்போ காமிக்கிறேன். இங்க பாருங்க, ரீசனிங் நாங்க எக்ஸ்பிளனேஷனோட தான் போட்டிருக்கோம் எல்லாமே. ஸோ இதுல பொம்மை கடை, இந்த மாதிரி பொம்மை கதைலாம் வரும். இதெல்லாம் ஈஸியா அடிச்சிடலாம். நீ பொம்மை பொம்மையா போட்டு ஈஸி தான். எல்லா டாபிக்ஸுமே எங்களுடைய அகாடமி சார்பில் நாங்கள் போட்டிருக்கோம். உனக்கு நான் எக்ஸ்பிளைனும் பண்றேன் இந்த வீடியோஸ்லாம், ஓகேவா? ஸோ எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தர் வச்சு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்றோம், நீ கவனிச்சிட்டே இரு. இது வரையும் பார்த்தீங்கன்னா ரீசனிங் 25 கேள்வி இருந்துச்சு போன வருஷம்லாம். ஆனால் இந்த வருஷத்துல இருந்து 20 கேள்வி தான் இருக்கும், அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். இங்க பாருங்க, இது எல்லாமே ஜெனரல் நாலேஜ், எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் போட்டிருக்கோம். இது எல்லாமே பார்த்தனாலே உனக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஆப்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா இருக்குமே. இங்க பாரு, full and full profit loss, average கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு சம்மு. நெக்ஸ்ட் இங்க பாரு, ரேஷியோ கேட்டிருக்காங்க, time and work. So easy. இதெல்லாம் படிச்சா பாரு, ரேஷியோவே ரெண்டு சம் வந்திருக்கு. ஒரு சிம்பிளிஃபிகேஷன் இருக்கு பாருங்க, சிம்பிளிஃபிகேஷன் இந்த இடத்துலயும் ஆவரேஜ். ஸோ ஒரு டேட்டா இன்டர்பிரிட்டேஷன், அதாவது ஆவரேஜ், ரேஷியோ, பர்சன்டேஜ் நல்லா படிச்சா ஒரு டேட்டா இன்டர்பிரிட்டேஷன். ஆக மொத்தம் எல்லாமே ஈஸி தாம்மா, நீ படிக்கிறதுல இருக்கு, ஓகேவா? அப்போ 160 கொஸ்டின்ஸ் மார்க்குக்கு 80+ கொஸ்டின்ஸ் கரெக்டாக போட்டால் எனக்கு போதும். 80+ மார்க் எடுக்கணும். அப்போ எனக்கு நீ 40 கொஸ்டின்ஸ் கரெக்டாக போட்டால் போதும். I need only 40 questions to make right. 40 கொஸ்டினை கரெக்டாக போட்டால் போதும், வேற எதுவும் எனக்கு தேவையில்லை. பாதிக்கு பாதி தானே கேட்குறேன், 80 கொஸ்டின், எனக்கு 40 கொஸ்டின் கரெக்டாக போட்டுரு போதும். வேலைக்கு போகிறதுக்கான ஒரு நல்ல சான்ஸ் இருக்கும். தப்பா மட்டும் போடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம், ஓகேவா? ஸோ ஸ்ட்ராட்டஜிக்கலாக இப்படி தான் ப்ளே பண்ணால் நம்மளால ஒரு மார்க் எடுக்க முடியும். சரி பார்ப்போம் SSC GDல என்னென்னலாம் இருக்குன்னுட்டு. நாங்களும் தொடர்ந்து வீடியோஸ் போடுறோம், தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. SSC GDல நல்லபடியாக கிளைம் பண்ணுறதுக்கான மார்க்கை வந்து வாங்குறதுக்கான வழியை பாருங்க. ஸோ எஸ்ஐக்கான எங்கள் அகாடமிலேருந்து எப்போ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுதுன்னா வரக்கூடிய டிசம்பர் 5 வரக்கூடிய திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க அட்மிஷன் போட்டு பயன்பெறுங்க, ஓகேங்களா? Thank you.